தீபாவளி பண்டிகை எப்போதிருந்து கடைபிடிக்கப்பட்டது, எந்த காலத்திலிருந்து கடைபிடிக்கப்பட்டதுன்னு நம்ம சிந்திக்கணும் இல்லையா? ஏன் கொண்டாடப்படுகிறது என்பது பற்றி வேறு சில விளக்கங்களும் சொல்லப்படுகின்றன. கிபி 1100ஆம் ஆண்டிலே, அந்த ஆண்டிலேயே தீபாவளி கொண்டாடும் பழக்கம் இந்தியாவிலே இருந்திருப்பதாக சில வரலாற்று குறிப்புகள் உள்ளன. கிபி 1117இலே வாழ்ந்த சாளுக்கிய திரும்புவன மன்னன் ஆண்டுதோறும் சாத்தியாயர் என்னும் அறிஞருக்கு தீபாவளி பரிசு வழங்கியதாக கன்னடத்திலே எழுதப்பட்ட கல்வெட்டு ஒன்று கிடைத்துள்ளதாம். கிபி 1250இல் எழுதப்பட்ட லீலாவதி என்னும் மராத்தி நூலிலே எண்ணெய் தேய்த்து நீராடுவதை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. பொதுவாக ஐப்பசி மாதமே பனி நிறைந்த மாதம், இல்லந்தோறும் குளிர் அதிகமாக அண்டக்கூடிய காலம், இருள் கூடும் காலம் என்றும் இதை கூறலாம். அந்த காலகட்டத்திலே ஒளியை பெருக்கி உஷ்ணத்தை வீடுகளில் உருவாக்க இந்த பண்டிகையை மக்கள் கடைபிடிக்க தொடங்கி இருக்கலாம் என்பது கரிசல் இலக்கிய எழுத்தாளர் கி. ராஜநாராயணனுடைய கருத்து.